உலக தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கை மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி நிற்கிறோம். ஏன் எதுக்குன்ற கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பார்க்குறதுக்கு முதல்ல புதுசாக வர உறவுகள் சகோதரங்கள் பழமையாக சொல்கிறேன், சிறப்பாக செய்யுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன சாமான் இது?
நாங்க என்ன சாப்பாடு சாமான் வேண்டிட்டு போறோம்.
சாப்பாடு சாமான் எடுத்து போறீங்களா?
சாப்பாடு சாமான் வேண்டிட்டு போறோம். தோட்டத்துக்கார இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ Right right right.
அங்க போறோம் வேண்டி. ஓ, அது வாங்கி கடை.
ஆ போங்க, வார பார்த்துட்டு வார. வாங்கம்மா, இப்படி காட்டுங்க எங்களை. இது இல்லை இந்த போட்டிருக்கீங்க என்னன்னு பார்ப்போம் ஒருக்கா. ரைட். அம்மா வணக்கம். அம்மாவோட பேர் என்ன?
வணக்கம் ஐயா. என் பேரு கிராங்குளம், மட்டக்களப்பு கிராங்குளத்தில் இருக்கிற நான் ராசதுரை லலிதா தேவி. இது நாங்கள் இந்த பயிரெல்லாம் போட்டு இந்த வெள்ளத்தில் அழிஞ்சிட்டு
பார் இல்லை அம்மா வந்து இந்த விவசாய தொழில் எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
நாங்கள் 10 வருஷமா செய்கிறோம்.
10 வருஷமாக செய்கிறீங்க.
10 வருஷம்
தனியாக செய்கிறீங்கன்னா உங்களோட கணவருடைய உதவி.
நாங்கள் 2 பேரும் தான். இவருக்கு சுகமி இல்லை, நாங்கள் 2 பேரும் தான் செய்கிறோம். நாங்கள் வசதி இல்லை, கஷ்டம்தான். என்ன செய்கிறோம், பிள்ளையெல்லாம் கல்யாணத்துக்கு போயிட்டாங்க 4 பேர்.
உங்களோட பிள்ளைகள் எங்க? 4 பேர்.
ஓ, அவங்க வாரத்துக்கு ஒரு ஆள் கல்லடி, ஒரு ஆள் செங்கலடி, 2 பேர் இருக்காங்க.
4 பேரும் இப்போ வந்து ஹெல்ப் பண்ணுறலையா வரலையா
ஒரு ஆள் கடலுக்கு போறவர், அவர் இரவையில போயிட்டு வந்து கோயிலையில படுப்பாரு. மற்ற மருமகன் இல்லை.
அப்படின்னு. இப்போ என்ன பயிரம்மா போட்டிருக்கிறீங்க இந்தியாவில்?
ஓ, ரெண்டா புடலை நாட்டிருக்கோம் திருப்பி.
கூடல என்னம்மா? ஏன் நம்ம அந்த பேக்கெல்லாம் தொங்கு கட்டி வைக்க பொழுத்தினெல்லாம்?
ஓ, பொலித்தின் போடாட்டி புழு சாப்பிட்டுரும், பூச்சி ஊத்தும், இப்படி அழிஞ்சு போகுது. அதுக்காக பொலித்தீனை போட்டா பொலித்தீன் வாங்கி தான் போடுறோம் நாங்கள்.
இந்த இது வந்து இப்போ எத்தனை எவ்வளோ பரப்பளவில் போட்டிருக்கீங்களே?
இது வந்து ஒரு 1/4 ஏக்கர் வளம் உள்ள அப்படி இதுல இருந்து போட்டு சேவல்லி.
பால் இது போட்டிருக்கீங்க. இப்போ இந்த புடலங்காய் வந்து இப்போ கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு பேஜஸ் இருக்குமா? அவ்வளோ
ஓ, ஒரு பேர் கூட தான் இருக்கு.
ஒரு பேஜஸ் போட்டுருக்கீங்க. இந்த புடலங்காய் வந்து சீசன் என்ன மாதிரி மெத்த எவ்வளோ காலம் அறுவடை?
ஓ, இது இந்த ஒரு இப்போ நான் நாட்டி நாங்கள் 2 மாதம் 2 மாதம் இந்த காய் வெட்டுறோம்.
எத்தனை 2 மாதம்.
2 மாதத்துக்கு வச்சு அதை பார்த்து வெட்டி செய்யணும். மரவள்ளி 6 மாதம்.
ரைட், 2 மாதம் வேண்டாமா? இப்போ எவ்வளோ கிலோ கணக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க நீங்கள்?
ஒரு கிலோ 200 ரூபா.
ஒரு கிலோ 200 கொடுக்குறேன் நீங்கள் எடுப்பாங்க.
200 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க.
அப்போ அவங்கள எவ்வளோ விற்குவாமா கேட்டு?
ஓ, அது சரியா. நேற்று வந்து 8 கிலோ வெட்டி கொடுத்தேன். நீ நாளைக்கு இல்லை, நாளை இன்றைக்கு ஒரு 6-7 கிலோ வரும்.
8 கிலோ.
இது சில நேரம் 10 கிலோவும் வரும்.
அப்போ இவர் வந்து இப்போ இந்த புடலங்காட ஆயில் வந்து 2 மாதத்துக்கு பிற்பாடு 2 மாதம் பார்க்க போறீங்க.
2 மாசத்தால காய்ப்பாங்க. ஓ, 2 மாசம்.
இவரெல்லாம் முத்திட்டாராமா?
ஓ, இது நாளை இன்றைக்கு வெட்டலாம்.
நாளைக்கு நாளைக்கு பார்க்கலாம்.
நாளை இன்றைக்கு வெட்டுறது 2 பேரும் 1 கிலோ வருவாங்க.
ம் சரியா, வாங்கம்மா பார்ப்போம். அங்கால எங்கட என்னம்மா?
அங்கால இருக்கு மரவள்ளி இருக்கு. அந்த வீட்டை வெள்ளத்துல வச்சு வெள்ளை.
பின்னால தண்ணி என்னம்மா?
இது ஃபுல்லா தண்ணி நாட்டுல வெள்ளத்தோட வைத்து அப்படியே பயிர் ஃபுல்லா மெழுகும்.
இது என்ன வெட்டி வச்சிருக்கீங்க?
இதெல்லாம் வெட்டிருக்கணும்டா. அந்த மயில் மயில் கொத்துது, அணில் மயில் குரங்கு இப்படி பிச்சு இந்த ஆஞ்சி ஓட்டு கிடக்கும். இதுகள் பயத்துல இந்த அசுரக்கா இதெல்லாம் வெட்டி வெட்டி எல்லாம் அநியானமாக்குது இந்த மிருகங்கள் வந்து.
அதான் நம்ம சீ வச்சிருக்கீங்க. இந்த
அதைத்தான் சீவிட்ட வெட்டி கொத்தி போட்டு மயில் கொத்துனது.
கொத்து என்ன
மயிலும் கொத்தி
இது பழுத்துட்டோ?
இது பழுக்கல் என்னன்னா இந்த காகம் கொத்தி காகம் மயிலும் கொத்துது, திரட்டி திரட்டி ஏழாது ஒன்றும் செய்யல. ஆஞ்சி வச்சிருக்கேன். நீ கறிக்கு கொட்டி என்னாலும் மிப்பம் கொண்டு வயலை எல்லாம் போட்டு இந்த பாருங்களை 10,000 ரூபாயோட வயலை உழவடிக்கு 12,000 இப்படி சரியான நட்டத்துல போயிட்டு எங்களுக்கு எல்லாம் இந்த முறை பயிரெல்லாம். இது ஃபுல்லா தண்ணி இல்லை. இது அங்கால போகணும், அங்கால போனா இதால போறலாம்.
இதால போறோம் நீங்க. இதால கொஞ்சம் வாங்கி வேணாம் வேணாம் வேணாம்.
இதால போறது
பிரச்சனை பயம் இல்லையா உங்களுக்கு? என்ன கடை பூச்சி கீச்சி ஒண்ணு?
எல்லாம் கடவுள் தான் என்ன செய்யுது.
அது அங்கால என்னென்ன போட்டுருக்குறீங்க?
உங்களை அவரை கொடியும் வெள்ளரி வெள்ளரி அவரை நிக்கி, அந்த வெள்ளரி அவரை கொச்சி நிக்கி 100 கொச்சி வச்சிருக்கோம்.
நிழலுக்கு வாங்க, நிழலுக்கு வாங்க, நிழலுக்கு வாங்க, நிழலுக்கு வாங்க.
என்ன வெள்ளத்தால கொஞ்சம் செஞ்சு போய் கிடக்காங்க. இஞ்சால இருக்கு வெள்ளரி
மற்ற இந்த கொச்சியை விளக்கம் என்ன? எவ்வளோ காலம் அது அறுவடை?
கொச்சி கொச்சி 1.5 மாசத்தால காய்ச்சி பிஞ்சு
1.5 மாசத்துல காய்க்கும்.
அதுக்கு பிறகு 2 மாசத்துல 5 ரூபா.
1.5 மாசத்துலேருந்து 2 மாதத்துக்குள்ள
1.5 மாசத்தாலே அது பிஞ்சு தானே. வயலே போட்டா பிஞ்சு குடிப்பாங்க. 5 எடுக்கிறோம். அவரை இந்த நேற்று அரை கிலோ அவரை காஞ்ச அது 250 ரூபாய்க்கு கொடுத்த கொண்டு ஒரு கிலோ. இது வெள்ளத்துல அழிஞ்சிட்டு எல்லாம் அந்த வலை கட்டி வச்சிருக்கு.
கடைசியா பெஞ்ச மழைக்கு
கடைசியா பெஞ்ச மழை இந்த பாருங்களேன், ஒரு சொட்டும் தண்ணி இல்லாம இருந்தது. அப்படியே வெள்ளம் பிடிச்சி முழுமையை கழுவிட்டு
மற்றது இவருடைய விளக்கம், இந்த வெள்ளரி பழத்தின் விளக்கம் என்ன?
இது வந்து
அதை எவ்வளவு காலத்துக்கு
3 மாதால 2.5 மாதால வெடிக்கும். வெடிச்சா கட்டி கொடுக்குறேன். ஒரு பழம் இது 250 ரூபா, அவங்க 200 ரூபாய் எப்படி எடுப்பாங்க. இதை 300.
இதை கொடுக்கலாதா?
இப்ப இதை கொடுக்கலாம், கொடுக்க தான் வச்சிருக்கேன். காயா வேண்டிட்டு போவாங்க. வேற என்ன இதை வழக்கம்.
பழுக்கும் தானே என்ன? எது மருந்து இருந்து அடிப்பாங்களோ?
சில ஆட்கள் மருந்து அடிப்பாங்க. நாங்க மருந்து அடிக்கிறோம் இல்லை, என்ன விதைக்கிறோம், நாங்க விடத்தானே இருக்கிற மருந்து அடிக்காம பழக்கம் காஞ்சி தான் கொடுப்போம்.
சரி வாங்க, அந்த இன்னும் பின்னுக்கு நான் போட்டிருக்கிறேன்.
அந்த வெள்ளை வர வெள்ளி
மரவழியை காட்டுங்க, நம்ம பார்ப்போம்.
இந்த இருக்கு வர
அது மரவழி எத்தனை மாதம்? 3 மாசமா 6 மாசம்?
3 மாதம் வாங்க, 3 மாதம் இல்லை 6 மாதம் முடிஞ்சது. பயிர்
இது 6 மாச தடியாமா?
6 மாசம் தான். ஒரு 3 மாசம் கம்பு 6 மாசத்தெல்லாம் புடுங்கலாம்.
ஆ ஆ ஆ
6 மாசத்தால இதை புடுங்கலாம். அதுக்கு இந்த பாருங்க, இந்த ஒரு நோய் உண்டு அணுக்கள்.
ஓ, அந்த சுருகி சுருகி இருக்கு இல்லை இல்லை.
இந்த சுருட்டுது இங்க பாருங்க, இந்த இருக்கு இந்த இருக்கு இந்த அணுக்கள். இந்த முறிச்சு முறிச்சு விட்டுருக்கேன். இந்த இருக்கு வெள்ளை வெள்ளை அணுக்கள். என்ன இந்த இருக்கிறது இதெல்லாம் ஒரு அணுக்கள் உண்டு. இந்த இங்க பாருங்க, இங்க இது அணுக்கள் முறிச்சு முறிச்சு விடுற அஞ்சு நேரம் எண்ணெய் அடிக்கிறேன்.
ஓ முறிச்சு முறிச்சு விட்ற நீங்கள் என்ன?
இது மொத்தம் தத்தி தத்தி எல்லாம் பிள்ளை ஆகி
அப்புறம் இந்தியாவில நம்ம ஹோட்டலுக்கு
இந்த இதுல பீச்ச கொடி நாட்டுல இது அழிஞ்சு போகுது.
ஆ
திருப்பி திருப்பி நான் நாட்டி ஏழாவது குடையில பதிகம் போட்டுருக்கு.
ஆ ஆ.
அஞ்சாறு
இது மையெல்லாம் ஒரே கணக்கு தானே?
ஓ, இதெல்லாம் அந்த மையம் ஒரு அஞ்சால் அரிசி வெள்ளரி மேலே.
வெள்ளரி ஆமா. ஆ ஆ.
இது வெள்ளரி
வெள்ளரி பிஞ்சு பிடிச்சி கிடக்கோ இல்லாட்டி பூத்துருக்கு? இந்தா பிடிச்சிருக்கா பிஞ்சு?
இந்த போட்டு முடிச்சு இப்போ வந்து எங்கட 1.5 மாதம். இந்த இப்போ காய்க்குது. நீ அது வடிச்சு எடுக்க 2.5 ஆகும், 2 2.5 ஆகும்.
இப்போ காய்க்குது நம்ம அந்த.
இப்போ காய் வருது.
ஆ.
இந்த பாருங்க, இப்படிதான் நோய் வருது நடக்கு. இதுதான் பிஞ்சு.
ஏன் அதை மேலே இலையால மூடுறீங்க?
இது மயில் கொத்துது, மயில் கொத்துது.
மயில்கள் இதெல்லாம் கடிக்குது.
இப்படி குரங்கு குரங்கு விற்குது.
வடியா மூடிடுங்கம்மா அதெல்லாம்.
இப்படி போகுது. இந்த இதுகள் இந்த மூடி மூடி கிடக்காங்க.
இந்த கொத்தெல்லாம் மூடி இருக்கிறது எல்லாம் பல எல்லாம் இந்த காயும் தானேம்மா. எதம்மா வடிக்குமன்றியல்?
இந்த இது இப்ப என்ன 8-10 நாள் போனா இது வடிக்கும்.
இது பழுத்திரும், இன்னொரு மேலே பழுத்திரும் என்ன?
ஓ ஓ
ம் சரி ஓகே. அப்போ நீங்கள் வந்து பெரும்பாலும் அந்த பழக்க வச்சு தான் கொடுக்குறோம் நீங்கள். அவர் விளக்கம் என்ன மாதிரி
ஆஞ்சி வைக்க போறேன் என்றால் இது செஞ்சு வடிக்கும்.
படிக்குமோ?
ஓ
இப்போ அந்த காயை நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க?
ஆ
அதை நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க?
அவங்க 250 ரூபா அப்படி தருவாங்க. 300 250 தருவாங்க. வெடிச்சு கட்டி கொடுத்தா 300 சும்மா கொடுத்தா அப்படி
அதை நீங்கள் மூடி வைங்க, வடியா மூடி
2-3 நாள் போதான் பழுப்பாங்க. நான்
இந்த இதை மூடு, இதெல்லாம் சரி மூடணும்.
சரி மூடி மூடி தானே.
இந்த எல்லாம் ஒரு அடி அடிக்கு நீங்கள் சொல்கிறோங்க.
ஓ
வேறு என்ன எல்லாம் ஃபுல்லாக தண்ணியாக இருக்கு என்னம்மா?
இங்க
எல்லாம் நம்ம
போய் இப்படியா அழிஞ்சு போகுது.
எங்கம்மா என்ன ஏன் அங்கே நீங்கள் பழக்கம் பார்க்காட்டி
நான் பழுக்கிறேன் என்னண்டா இதுண்டா இந்த பாருங்க, இந்த மழைக்கு அழுகுற மழை இப்படி போகுது, இப்படி அழிஞ்சு போகுது.
அது ஒரு சாரி இது மாதிரி சொறி சொறி மாதிரி. தண்ணி ரைட் ரைட்.
ஒன்றும் சரி வருதில்லை எங்களுக்கு. எல்லாம் நட்டத்துல போகுது, கஷ்டம்.
அப்போ நீங்கள் இந்த தண்ணி இருக்கிறபடியா இப்போ எல்லாம் சிக்கலாக போய்த்தானே.
தண்ணியால நாட்டை அதுல கொச்சு கண்டு வச்சிருக்கோம், அவரை கண்டு வச்சிருக்கு, பாவை கண்டு வச்சிருக்கோம்.
அப்போ மேலே என்ன கொச்சி காயும்?
மற்றதா இது வெள்ளரி கொஞ்சம் கிடக்கு, அதுல அந்த காய் ஆஞ்சி வச்சிருக்கோம். மயில் கொத்துது, குரங்கு விற்குது.
மயில் எல்லாம் இருக்கா இங்கே?
மயில் வருது, ஒரு 15-16 மயில் வரும்.
15 வேணும் இல்லை.
ஓ கூட தான் வரும். அது போகாம அடுத்த மயில் வரும். இந்த மயிலுக்கு இப்ப மாறி இருக்கு, இல்லாட்டி இன்னும் நேரத்தோட கண்டிருக்கு.
எங்க வாழை என்ன குலை மாதிரி காணுது.
வாழை குஞ்சு வந்தாரு வெட்டி வச்சிருக்கேன்.
பாப்போமா எங்க இருக்காரு?
இது இந்த இந்த இருக்கு.
அந்த இப்போ கரிவாள் என்ன இது?
இந்த இப்ப இது வந்து இந்த மந்தன் என்னது பரங்கி.
பரங்கி வந்து ஆ ஆ ரைட் ரைட் ரைட்.
அது பரங்கி. இது பரங்கி.
எத்தனை சீப்பு விழும் இது சும்மா நம்மளா?
5 6
ஏன் அப்படி 5-6? என்ன விளக்கம்?
சின்ன வேலை தானே. இந்த இருக்கிறது அகத்தி மரம்.
ஓ, இவராகத்தி நல்லா இருக்கும் புளிமை.
ஓ அகத்தி கண்டிலே
அங்கால ஒன்றும் இல்லைம்மா.
அங்கால இல்ல ஆக்கள்
இது அண்ணாச்சியெல்லாம் வச்சிருக்கீங்க இங்கால.
ஓ அண்ணாச்சி கண்டி.
இந்த அண்ணாச்சியெல்லாம் வச்சிருக்காம்மா. இந்த பூக்கு என்னம்மா? இந்த பூத்துருக்கா. இதுக்கு முதல்ல நீங்க வச்சு
ஓ வட்டிருக்கோம் வட்டிருக்கோம் அண்ணாச்சி பழம்.
ஆ
இதுல 4 பழம் மட்டும் நான் போன முறை அந்த அதுல தம்பிர வளவுலையும் ஒன்று பூத்து நிற்குது.
ஆ அப்ப இதை விட நம்ம செய்யறோம். நீங்க அண்ணாச்சி இதுகளில் நாட்டு வச்சுங்க
இது நக்கண்டு காய்க்காது. இப்ப ஒரு 3 வருஷத்தால அது காய் 3 வருஷம் ஆகும்.
3 வருஷம் ஆயிடுமா?
நம்ம இப்ப முறிச்சு இப்ப பழம் வாங்கி கொண்டு இந்த அது வச்சு அந்த அவடத்தை 2 கண்டி நிற்கு.
ஆ
இப்ப ஒரு வருஷம் போன வருஷம் வச்சு நான் 2 கண்டி நிற்கிறேன்.
காய்க்கல.
காய்க்கல. இது வச்சுக்கணும் வேலை.
அது 3 வருஷம்.
அங்கால நிற்கிறேன்.
ஆ ரைட் ரைட் ஓகேம்மா.
இந்த அடிக்கு வாழைக்குள்ள உண்டு வெட்டினது வந்த
அதே நம்ம கரைப்படிக்கல.
அதுதான் கொக்களி வந்தேன். அது காத்துல உடைஞ்சிட்டு அதுல இருந்தது. காத்துல உடைஞ்சு 2 ஜிப்பு எடுத்து போட்டு
ஐயோ, ஏன் கரைப்படிக்கிற என்ன விளக்கம் அது?
அது பல்க கிட்ட வந்தா இப்படிதான் போகும்.
அப்படித்தானே? சரியம்மா, நன்றி நன்றி.
சரி.